அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத்தமிழ் இயல் ஒன்று உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே உள்ள இலக்கண பகுதியான தமிழாய் எழுதுவோம் அப்படிங்கிற பகுதியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மொழியை மிகச்சிறந்த கருவி என்பர். அடுத்து பாருங்க, மொழியின் இயல்பை உணர்ந்தும் இலக்கண விதிகளை அறிந்தும் கவனத்துடன் எழுதினால் பிழைகளை தவிர்க்க முடியும். சிறிதளவு முயற்சியும் பயிற்சியும் தவறில்லாமல் எழுத துணை புரியும். இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டு, இதை குறித்து வச்சுக்கோங்க. பொதுவாக நம்ம தமிழ் சொற்களை எழுதும்போது என்ன மாதிரியான பிழை ஏற்படும்னா, எழுத்து பிழை ஏற்படும், அல்லது சொற்பொருட்பிழை ஏற்படும், அல்லது சொற்றொடர் பிழை ஏற்படும், அல்லது பொதுவான பிழை ஏற்படும். அதில் நாம் இங்கே எழுத்து பிழையை பற்றின செய்தியை தான் பார்க்க போகிறோம். அடுத்து பாருங்க, பிழைகளை களைவதற்கான வழிமுறைகளை அறிந்தால் நல்ல தமிழில் எழுத முடியும். அடுத்த தலைப்பு பாருங்க, அடிப்படை செய்திகள். உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, அதை குறில் நெடில்னு ரெண்டாக பிரிக்கலாம். அப்புறம் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, அதை வல்லினம் மெல்லினம் இடையினம் அப்படின்னு மூணாக பிரிக்கலாம். வல்லினமெய்கள் கசட தபர, இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இற்று. மெல்லினமெய்கள் ஞனன நமன, இங்கு இஞ்ச் இன் இந்த் இம் இன். இடையினமெய்கள் யரள வளல, ஈ இர் இல் இவ் இல் இல். ஏன் அதை அப்படி கசட தபர ஞனன நமன எரள வளல அப்படின்னு சொல்கிறோம்னா, புள்ளி வச்ச எழுத்தை நம்ம சொல்லும்போது நம்மளால் அதை ஞாபகம் வச்சுக்கிட முடியாது. அடுத்து பாருங்க, உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு, அதில் உயிர்மெய் குறில் தொண்ணூறு, உயிர்மெய் நெடில் நூற்றி இருபத்தாறு, ஆயுத எழுத்து ஒன்று. அப்போது தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்களோட எண்ணிக்கை இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அடுத்த தலைப்பு பாருங்க, எழுத்து பிழை தவிர்க்க. பேசுவதைப் போலவே எழுத எண்ணுவதே எழுத்து பிழைக்கு முதன்மையான காரணம் எனலாம். குறில் நெடில் வேறுபாடு அறியாதிருப்பதும் எழுத்துக்கள் வரும் முறையில் தெளிவற்றிருப்பதும் பிழைகள் மலிய காரணமாய் அமைகின்றன. அடுத்து பாருங்க, ந ந ந ர ர ல ல ள இந்த எட்டு எழுத்துக்கள்ல நகரம் மட்டுமே சொல்லின் தொடக்கமாக வரும். ரகரம் சொல்லுக்கு இறுதியில் வராது, மற்றவை சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் வரும். இந்த டேப்லெட் காலத்தை பாருங்க, இதுல சொல்லுக்கு முதல்ல வந்த நகர எழுத்துக்கான எடுத்துக்காட்டு பாருங்க, நண்டு நாடகம். இது போக நகர எழுத்தானது புள்ளி வச்ச எழுத்தான இந்தாக இடையிலையும் வரும். அதுக்கு எடுத்துக்காட்டு பந்து. வல்லின ரகரமை சொல்லின் இறுதியில் வராது, அப்போ இடையில வரும். இதுக்கு எடுத்துக்காட்டு கற்று. நீங்க யோசிக்கலாம், கன்று கற்றுக்கு கடைசியில் ரூ வந்திருக்கா, அது எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தனி மெய்யாதான் ரகரமை கடைசியில் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரகர மெய்யானது உகர எழுத்தோட மட்டுமே இணைஞ்சு சொல்லுக்கு இறுதியில் வரும் அப்படிங்கிற ஒரு விதியே இருக்கு. அடுத்து பாருங்க, ந ந, ர, ல, ள, ள இந்த எழுத்துக்கள் வந்து இடையிலையும் வரும், சொல்லோட கடைசிலையும் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, கண்டு, கன்று, பார்த்து, கால்கள், கொள்வது, புகழ்வது. இதில் இந்த ஆறு எழுத்தும் இடையில வந்திருக்கா. அடுத்து பாருங்க, வல்லின ரகரத்தை தவிர அப்புறம் நகரத்தை தவிர மீதி ஆறு எழுத்துக்கள் கடைசியில் வந்திருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, கண், அவன், பார், கால், கொள், புகழ். அடுத்த தலைப்பு பாருங்க, பிழை தவிர்க்க சில குறிப்புகள். எழுத்தினை தெளிவாக உச்சரிக்க பழக வேண்டும். ந, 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 ல, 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 ர, ர ஒலிப்பு வேறுபாடு தெரிந்து ஒலிக்க வேண்டும். தமிழில் இவ்வெழுத்துக்கள் வரும் முறையையும் அவை ஏற்படுத்தும் பொருள் மாற்றத்தையும் அறிந்து பயன்படுத்த வேண்டும். எழுத்துக்களை எழுத பழகும் போது வாய்விட்டோ மனதுக்குள் உச்சரித்தபடியோ எழுத பழகுவது நல்லது. வேகமாக எழுத முயல்வது பிழைக்கு வழிவகுக்கும். கே, கே, கோ, கோ, கோ போன்ற கொம்புடைய எழுத்துக்களில் குறில் நெடில் வேறுபாட்டினை புரிந்து எழுத வேண்டும். சொல் உருவாகும் முறையை அறிந்தும் பொருள் வேறுபாட்டினை உணர்ந்தும் எழுதுகிற போது பிழைகளை தவிர்க்க முடியும். காணொலியில் நான் சொன்ன முக்கியமான வரிகளை குறித்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இலக்கண பகுதியோட தொடர்ச்சியை நாம் அடுத்த காணொலியில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்களது நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. பாடம் சார்ந்த சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ThinnaiKalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.